இந்த எண்ணை 37ஆம் வாய்ப்பாடால் வகுக்க வேண்டும். எனக்கு 37ஆம் வாய்ப்பாடு தெரியாது. ஆனால் 1 முதல் 9 வரை வாய்ப்பாடு தெரியுமே. மூன்றாம் வாய்ப்பாடையும் ஏழாம் வாய்ப்பாடையும் வைத்து இந்த கணக்கை செய்வேன். வரிசை எண் 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10. 37ஆம் வாய்ப்பாடு. மூன்றாம் வாய்ப்பாடு எழுதவும். ஓர் 3 3, ஈர் 3 6, 3 3 9, 4 3 12, ஐ 3 15, 6 3 18, 7 3 21, 8 3 24, 9 3 27, 10 3 30. ஏழாம் வாய்ப்பாடு எழுதவும். ஓர் 7 7, ஈரேழு 14, மூவேழு 21, நாலேழு 28, ஐயேழு 35, ஆறேழு 42, ஏழேழு 49, எட்டு 56, ஒன்பது 7 63, 10 70. மூணாம் வாய்ப்பாடும் ஏழாம் வாய்ப்பாடும் எழுதிவிட்டேன். இதை கொண்டு 37ஆம் வாய்ப்பாடு கண்டுபிடி விடை எழுதுவோம். இரண்டும் ஓரிலக்க எண் என்பதால் இரண்டையும் சேர்த்து கொள்ளவும். ஈரிலக்க எண் என்பதால் இந்த எண்ணையும் ஈரிலக்க எண் முதல் எண்ணையும் கூட்டிக் கொள்ளவும். 6 1 7. இந்த எண்ணை சேர்த்து கொள்ளவும். இதே ஈரிலக்க எண் என்பதால் இதே போன்று எழுதவும். 9 2 11. இந்த எண்ணை சேர்த்து கொள்ளவும். 12 2 14. இந்த எண்ணை சேர்த்து கொள்ளவும். 15 3 18. இந்த எண்ணை சேர்த்து கொள்ளவும்.
18 4 22. இந்த எண்ணை சேர்த்து கொள்ளவும். 21 4 25. இந்த எண்ணை சேர்த்து கொள்ளவும். 24 5 29. இந்த எண்ணை சேர்த்து கொள்ளவும். 27 6 33. இந்த எண்ணை சேர்த்து கொள்ளவும். 30 7 37. இந்த எண்ணை சேர்த்து கொள்ளவும். இதோ நமக்கு தேவையான 37ஆம் வாய்ப்பாடு கிடைத்து விட்டது. இனிமேல் மூன்றாம் வாய்ப்பாடும் ஏழாம் வாய்ப்பாடும் தேவையில்லை. இதை கொண்டு கணக்கு செய்யலாம். கணக்குக்கு செல்வோம். 37க்கு 29 அடங்காது. 6ஐயும் சேர்த்து கொள்ளலாம். 296. 8 37 296. கழித்தால் 0. 3ஐ இறக்கவும். 3ஐ இறக்குவோம். 37க்கு 3 அடங்காது. மேல சுழியம் போட்டுக்கலாம். 9ஐ இறக்கவும். 37க்கு 39 அடங்கும். ஓர் 37 37. 9 7 போய்விட்டால் 2. 2க்கு 37 அடங்காது. 6ஐ இறக்கவும். 26க்கு 37 அடங்காது. மேல சுழியம் போடவும். இதோ மீதி. இதோ ஈவு. இனிமேல் ஈரிலக்க வகுத்தல் தெரியல என்று வருத்தம் வேண்டாம். 1 முதல் 9 வரை வாய்ப்பாடு தெரிந்தாலே போதும். இனிமேல் இதுபோல் எத்தனை ஈரிலக்க எண் வந்தாலும் இந்த வாய்ப்பாடு முறையில் கணக்கு செய்யலாம். நன்றி. எம். வினோத்குமார், 5ஆம் வகுப்பு, ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி, மேற்பாதி, கோலியனூர் ஒன்றியம், விழுப்புரம் மாவட்டம்.